கோட்டாபய ராஜபக்ச பிக்குவா மாற முடியும் சொல்லி ஒரு வார இறுதி சிங்கள ஊடகத்தில் ஒரு செய்தி துணுக்கு வெளிவந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச பிக்குவா மாற முடியும் சொல்லி அந்த செய்தி துணுக்கு குறிப்பிடுது. இந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் பெரும் பகுதியை வந்து கோட்டாபய ராஜபக்ச பௌத்தத்துக்காக அர்ப்பணிச்சு கொண்டிருக்கிறாராம். பௌத்தம் சம்பந்தமாக தேடி தேடி வாசிக்கிறது, பௌத்த புத்தகங்களையும் வரலாறுகளையும் பற்றி தேடி வாசித்து அறிஞ்சு கொள்றது, தியானத்தில் வந்து அதிகமான நேரத்தை செலவிட்டு கொண்டிருக்கிறாராம். பௌத்தத்தை தவிர வாழ்க்கையில வந்து வேற எதுவுமே தேவை கிடையாது என்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு கோட்டாபய ராஜபக்ச வந்திருக்கிறாராம். வெளித்தரப்பு நபர்களை சந்திக்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு அவர் தவிர்த்து வந்து கொண்டிருக்கிறார். வெளியில போறதையும் குறைச்சு கொண்டிருக்கிறார். இப்படியே போகுமா இருந்தா கோட்டாபய ராஜபக்ச பிக்குவா மாற முடியும், அதுக்கான சாத்தியம் இருக்கு என்ற மாதிரி அந்த செய்தி துணுக்கு குறிப்பிடுது. கோட்டாபய ராஜபக்ச இலங்கையிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டதுக்கு பிறகு, ஜனாதிபதி பதவியிலிருந்து துரத்தப்பட்டதுக்கு பிறகு நாடு திரும்பினதும் இன்றைக்கு வரைக்கும் அரசியல் ரீதியான நிகழ்ச்சிகளில் அவர் பெரும்பாலும் கலந்து கொண்டது கிடையாது. ஒரு சில நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருந்தாலும் அரசியல் ரீதியான எந்த விதமான கருத்துக்களையும் கோட்டாபய ராஜபக்ச விரட்டி அடிக்கப்பட்டதுக்கு பிறகு, பதவி பறிக்கப்பட்டதுக்கு பிறகு அரசியல் கருத்துக்களையே சொன்னது கிடையாது, ஊடகங்களையும் எதிர்கொண்டது கிடையாது. சில நாட்களுக்கு முதல்ல ஒரு சில அரசியல்வாதிகளோட சேர்ந்து மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன இந்த மாதிரியான நபர்களும் கலந்து கொண்டாங்க. இந்திய குடியரசு தின நிகழ்வுகள் நடத்தப்பட்டிருந்தது. அதில் கோட்டாபய ராஜபக்ச கலந்து கொண்டிருந்தார். ஆனால் அரசியல் ரீதியான கருத்துக்கள் சொல்லி பார்க்குற நேரத்தில் வந்து எந்த விதமான கருத்துக்களையும் அவர் சொன்னது கிடையாது. இப்போ வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நாளும் பெரும் பகுதியை பௌத்தத்துக்கு அர்ப்பணிச்சு கொண்டிருக்கிறார். பௌத்தம் சம்பந்தமா தேடி தேடி வாசிச்சு பௌத்தத்துக்காகவே பிக்குவா மாறுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்னு சொல்லி அந்த செய்தி வந்து குறிப்பிடுது. சில நேரத்துல இது உண்மையா இருக்குமா இருந்தா, கோட்டாபய ராஜபக்ச பிக்குவா மாறுவாரா இருந்தா சொல்லப்படுற மாதிரி அந்த செய்தி துணுக்குள்ள எதிர்வு கூறப்பட்டிருக்கிற மாதிரி கோட்டாபய ராஜபக்ச பிக்குவா மாறினா ராஜபக்சக்களுக்கு சிங்கள பௌத்த மக்கள் மத்தியில வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிற அந்த நன்மதிப்புன்றது கொஞ்சம் ஓரளவுக்கு சில நேரங்களில் கூட முடியும். என்னன்னு சொன்னா ஏற்கனவே முப்பது வருஷமா இருந்த ஒரு யுத்த நிலைமையை வந்து முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு நபர் என்ற மாதிரி சிங்கள மக்கள் மத்தியில பாராட்டப்படுற ஒரு நபர் கோட்டாபய ராஜபக்ச. பாதுகாப்பு செயலாளர் இருந்த காலகட்டத்தில் கொழும்புல வந்து அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்தார் என்ற மாதிரியான ஒரு பிம்பமும் அவருக்கு இருக்கு. ஆனா ஜனாதிபதியை அவரால் சரியா செயற்பட முடியாம போயிருந்தது. அதுக்கான காரணம் அவரை சுற்றி இருந்த நபர்கள் கொடுத்த பிழையான சில ஆலோசனைகள் தான். இதனால வெளிநபர்களினுடைய ஆலோசனை இல்லாம தன்னுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு அவர் செயற்பட்டு பிக்குவா மாற போறார் என்ற மாதிரி அந்த செய்தி வந்து எதிர்வு கூறியிருக்கு. அந்த செய்தி துணுக்குள்ள குறிப்பிடப்பட்டிருந்தது. இப்போ கோட்டாபய ராஜபக்ச பிக்குவா மாறுறது, அரசியலிருந்து ஓய்வு பெறுறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சில நேரத்துல அப்படியே மாறுவாரா இருந்தா அது வந்து அரசியலிருந்து அவர் விலகி இருக்கிறார் சொல்லி எடுத்துக்கொள்ள முடியுமா, இல்லாட்டி அரசியல்ல நேரடியான தாக்கம் செலுத்துறதுக்கான இன்னும் ஒரு முயற்சியா பார்க்க முடியுமான்றதும் இதுல வந்து எழுப்ப வேண்டிய கேள்வி. என்னன்னு சொன்னா இலங்கையினுடைய அரசியலை பொறுத்த வரைக்கும் மகா சங்கத்துக்கு இல்லாட்டி பௌத்த பிக்குகளுக்கு வந்து நேரடியான தாக்கம் செலுத்துற ஒரு பலம் இருக்கு.
அரசாங்கத்தை தீர்மானிக்கிற சக்தியா இருக்கலாம், ஆட்சி கவிழ்ப்பை செய்யற அளவுக்கு கூட பௌத்த பிக்குகளுக்கு அதிகாரம் இருக்கு. அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுக்குதுன்னு சொன்னா அமைச்சரவையில அந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுறதுக்கு முதல்ல, பாராளுமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுறதுக்கு முதல்ல பௌத்த பிக்குகள்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு இப்படி நாங்க செய்யவா சொல்லி அனுமதியை பெற்றுக்கொண்டுதான் எந்த அரசாங்கம் இருந்தாலும் செயற்படும். அண்மையில கல்வி சீர்திருத்தம் சம்பந்தமா ஒரு பிரச்சனை உருவாகி இருந்தது. முற்போக்கானவர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்ட நபர்கள் கூட பிரதமர் ஹரிணி அமரசூரியவும் மகாசங்க தேரர்களை சந்திச்சு இந்த பாருங்க இப்படி இப்படிதான் நாங்க செயல்பட்டு இருக்கிறோம், இதுல பிழை கிடையாதுன்னு சொல்லி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலைமை வந்து உருவாகி இருந்தது. இப்ப கோட்டாபய ராஜபக்சவும் பிக்குவா மாறினதுக்கு பிறகு, மகா சங்கத்துல சேர்ந்து கொண்டதுக்கு பிறகு இந்த அரசாங்கம் போய் கோட்டாபய ராஜபக்சட்ட ஆலோசனை கேட்டா எப்படி இருக்கும்னு சொல்லியும் நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம், கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக இருக்கிற வழக்குகளுக்கு என்ன நடக்கும்ன்றது. அந்த வழக்குகள் அப்படியே நடத்தப்படுற சந்தர்ப்பத்துல பௌத்த பிக்குகளை பௌத்தத்துக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயற்பட்டு வருது, பிக்குகளை பழிவாங்குற செயற்பாட்டுல அரசாங்கமும் போலீஸும் ஈடுபட்டு வருதுன்ற மாதிரியும் சில நேரங்கள்ல வந்து அரசியல் ரீதியில பேசப்பட முடியும். கோட்டாபய ராஜபக்ச அரசியல்வாதி கிடையாது, ஒரு பிக்குவா மாறி இருக்கிறார், இதுக்கு மேலேயும் எப்படி இந்த மாதிரி பழி வாங்க முடியும் என்ற மாதிரியும் சில நேரங்கள்ல பேசப்படலாம் சொல்லி நான் நினைக்கிறேன். சில நாட்களுக்கு முதல்ல உயர் நீதிமன்றம் கோட்டாபய ராஜபக்சவுக்கு அழைப்பான விடுத்திருந்தது. அரகலைன்னு சொல்லப்படுற அந்த போராட்ட காலகட்டத்தில் சில அரசியல்வாதிகள்ட சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நட்டஈடு பெற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி முறையற்ற விதத்தில் அது பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த மனுவில் வந்து கோட்டாபய ராஜபக்ச பேரும் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அது சம்பந்தமா விசாரணைக்குன்னு சொல்லி அவர் இப்ப கூப்பிடப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கம் யாழ்ப்பாணத்துல லலித் குகன் கடத்தப்பட்ட சம்பவம் பற்றின வழக்கு விசாரணையும் நடந்து வருது. அதுக்கு போக முடியாதுன்னு சொல்லி அறிவிச்சிருந்தார். இன்னும் சில வழக்குகள், சில குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர் தான் கோட்டாபய ராஜபக்ச. அவர் பிக்குவா மாறுவாரா இருந்தா இந்த வழக்குகளுக்கு விசாரணைகளுக்கு எல்லாம் என்ன நடக்கும், அப்படியே தொடருமா, தொடர முடியுமா என்ற இன்னும் ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த செய்தி உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. கோட்டாபய ராஜபக்ச பிக்குவா மாறி பௌத்தத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பாரா இருந்தா அவருக்கும் நாட்டுக்கும் நல்லது. ஆனா அரசியல் ரீதியான ஒரு முயற்சியா எதுவும் இருக்குமா இருந்தா, இந்த மாதிரியான விசாரணைகள் கைவிடப்படுமா இருந்தா அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறும். என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் ராஜபக்சக்கள் சம்பந்தமான இன்னும் ஒரு சில செய்திகள். இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. அந்த கூட்டத்துல நாமல் ராஜபக்ச உரையாற்றி இருந்தார். அரசாங்கம் தங்களுடைய இயலாமையை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி கைது செய்யற நடவடிக்கைகளா இருக்கலாம், சில நபர்களை விசாரணைக்கு கூப்பிடுற செயற்பாடுகளா இருக்கலாம். இதுக்கு பின்னால் இருக்கிறது உண்மையிலேயே சில விசாரணைகளை நடத்தணும்ன்ற நோக்கம் கிடையாது. அரசாங்கம் சில வாக்குறுதிகளை கொடுத்திருந்தது. அந்த வாக்குறுதிகளை இப்ப நிறைவேற்ற முடியாத ஒரு நிலைமை உருவாகி இருக்கு. இந்த அடிப்படையில் இதை மூடி மறைக்கிறதுக்காக தான் அரசாங்கம் இந்த மாதிரி செயற்பட்டு வருது. என்னையோ என்னுடைய அம்மாவையோ அப்பாவையோ சிஐடிக்கு எஃப்சிஐடிக்கு விசாரணைக்கு கூப்பிடுறது, இல்லாட்டி எங்களை சிறையில் அடைக்கிறதன் மூலமா அரசாங்கம் தங்களுடைய இயலாமையை மறைக்க முடியாது. சில சர்ச்சைகள்ல இந்த அரசாங்கம் சிக்கி கொண்டிருக்கு. நிலக்கரி சம்பந்தமான விஷயம் இந்த நாட்கள்ல பேசப்பட்டு வருது. கண்டெய்னர் விவகாரம் பேசப்பட்டிருந்தது. போதைப் பொருள் கடத்தப்பட்டது என்று சொல்லி சொல்லப்பட்ட ரெண்டு கண்டெய்னர் சம்பந்தமாகவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டிருந்தார். ஆனா அந்த ரெண்டு கண்டெய்னர் விவகாரத்துல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனோட அரசியல்வாதிகள் தான் கைது செய்யப்பட்டாங்கன்னு சொல்லி ஊடக செய்திகள் குறிப்பிட்டிருந்தது. ஆனால் நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்தார், இந்த ஆட்சி காலகட்டத்தில் தான் அந்த கண்டெய்னர்கள் விடுவிக்கப்பட்டிருந்தது, அரசாங்கம் தான் அதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியிருக்கும், இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக தான் ராஜபக்சர்கள் ராஜபக்சர்கள் சொல்லி விசாரணைக்கு கூப்பிட்டு கொண்டு இருக்கிறாங்க, கொடுத்த வாக்குறுதியை முதல்ல நிறைவேற்றுங்க ஐயா என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச ஒரு கூட்டத்தில் உரையாற்றி இருந்தார். ராஜித சேனாரத்ன சில நாட்களுக்கு முதல்ல ஒரு கருத்து சொல்லியிருந்தார். அந்த கருத்து சம்பந்தமாகவும் நாமல் ராஜபக்ச அந்த கூட்டத்தில் உரையாற்றும் போது சில விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறார். ஜேவிபி ஒரு காலகட்டத்தில் காசு வாங்கி கொண்டு ராஜபக்சர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருந்ததாம். ராஜித சேனாரத்ன அந்த மாதிரி சொல்லியிருந்தார். எங்கள்கிட்ட காசு வாங்கி கொண்டுதான் ஜேவிபி ராஜபக்சர்களுக்கு எதிராக கதைச்சிருந்தது என்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாராம். ஜேவிபி காசு வாங்கி கொண்டு ராஜபக்சர்களுக்கு எதிராக கதைச்சிருந்தது. இன்றைக்கு வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் கூட எங்களுக்கு எதிராக கதைக்கிறது இந்த அரசாங்கம் முழு நேர வேலையாக கொண்டிருக்கு, எப்பதான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற போறீங்கன்ற மாதிரி நாமல் ராஜபக்ச வந்து இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த கேள்விக்கு பின்னால் இருக்கிற காரணம் என்னன்னு சொன்னா, எஃப்சிஐடிக்கு வர சொல்லியும் சிஐடிக்கு வர சொல்லியும் நாமல் ராஜபக்சவுக்கும் நாமல் ராஜபக்சோட அம்மா ஷிரந்தி ராஜபக்சவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. நாமல் ராஜபக்ச இந்தியாவுக்கு பயணம் செய்திருந்தார். குடியரசு தின நிகழ்வுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லி ஒரு நிகழ்வுல வந்து அவர் கலந்து கொண்டிருந்தார். இன்னும் ஒரு பக்கம் ஷிரந்தி ராஜபக்ச கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. நாமலும் ஒரு கிழமை கால அவகாசம் கேட்டிருந்தார். ஆனா இப்ப எஃப்சிஐடியாலையும் சிஐடியாலையும் மூன்றாம் தேதி இந்த செவ்வாய்க்கிழமை ரெண்டு பேரும் முன்னிலையாகணும்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்காங்க. சில நேரங்கள்ல இது ஒன்று சொன்னாலும் சொன்னாலும் நடக்க முடியும். ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகள் திரும்பவும் அந்த சம்பவம் சம்பந்தமான விசாரணைகள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டு வருது. சில நேரங்கள்ல செவ்வாய்க்கிழமை வந்து சம்பவங்கள் நடக்குமா இல்லையான்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்க முடியும். அப்படி முன்னிலை ஆவாங்களா இருந்தா சிஐடிக்கு நாமல் ராஜபக்ச கூப்பிடப்பட்டிருக்கிறதுக்கான காரணமா ஏற்கனவே சொல்லப்பட்டது கெஹல்பத்ர பத்மே என்று சொல்லப்படுற மிகப்பெரிய பாதாள குழுவினுடைய தலைவன், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லி ஊடகங்கள் அடையாளப்படுத்தப்படுற ஒரு நபருக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில ஏதாவது தொடர்புகள் இருக்கா இல்லையான்றதை பற்றி சிஐடி விசாரணை நடத்துறதுக்கு நாமல் ராஜபக்ச அதுக்காக கூப்பிடப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி இலங்கையினுடைய ஒரு சில முன்னணி ஊடகங்கள்ல செய்திகள் வெளிவந்திருந்தது. ஆனா இன்னும் ஒரு சில ஊடகங்கள், அவங்களுக்கு சார்பான ஊடகங்கள் குறிப்பிட்டது எதுக்காக கூப்பிடப்பட்டிருக்கிறார் சொல்லி எங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாது, அந்த தகவல் இதுவரைக்கும் சொல்லப்படலை என்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. கடிதம் கொடுக்கப்பட்ட நேரம் சம்பந்தமாகவும் சில சர்ச்சைகள் உருவாகி இருந்தது. ஒன்பதரைக்கு வர சொல்லி ஒன்பது ஐம்பதுக்கு கடிதம் கொண்டு வந்து தரப்பட்டதுன்ற மாதிரி பேசப்பட்டிருந்தது. ஆனா இப்ப கடைசியில வந்து செவ்வாய்க்கிழமை நாமல் ராஜபக்ச சிஐடியில முன்னிலையாக இருக்கிறார். விசாரணைகள் எப்படி நடத்தப்படும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஷிரந்தி ராஜபக்சவும் சிறிலிய சவிய கணக்கு சம்பந்தமா நிதி மோசடி, நிதி தூய்தாக்கல் குற்றச்சாட்டு, மணி லாண்டரிங்ல அவருடைய நிறுவனம் ஈடுபட்டது என்ற மாதிரியான குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த விசாரணையும் திரும்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்காக செவ்வாய்க்கிழமை ஷிரந்தி ராஜபக்சட்டையும் விசாரணைகள் நடத்தப்படும். செவ்வாய்க்கிழமை என்ன நடக்கும் என்றதை நாங்கள் ஆவலோட, என்ன நடக்கும்ன்றதுக்காக ஆவலோட பொறுமையா காத்திருப்போம். இதை பற்றின விசாரணைகள் நடக்க இருக்கிற ஒரு பின்புலத்துல தான் நாமல் ராஜபக்ச இன்றைக்கு மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது எங்களை பழி வாங்குறதால அரசாங்கம் கொடுத்திருக்கிற வாக்குறுதிகள் வந்து மறைக்க முடியாது என்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டிருந்தார். மஹிந்த ராஜபக்ச சம்பந்தமான ஒரு அரசியல் கொசிப்பும் ஒரு வார இறுதி பத்திரிகையில வெளிவந்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. சில நாட்களுக்கு முதல்ல ஒரு திருமண நிகழ்வுல கலந்து கொள்றதுக்குன்னு சொல்லி மஹிந்த ராஜபக்ச காலி உணவட்டுன பிரதேசத்துக்கு பயணம் செய்திருக்கிறாராம். உணவட்டுன பிரதேசத்துல இருக்கிற ஒரு ஹோட்டல்ல இந்த திருமணம் நடந்திருக்கு. தன்னுடைய பாதுகாப்பு அதிகாரியா இருந்த ஒரு நபரோட மகனுக்கு தான் திருமணம் நடத்தப்பட்டிருக்கு. அதுல வந்து மஹிந்த ராஜபக்ச சாட்சி கையெழுத்து போட்டிருக்கிறாருன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்தது. பெண் சார்பா சாட்சி கையெழுத்து போட வந்தவர் டலஸ் அழகப்பெரும. அந்த இடத்துல வந்து நாமல் ராஜபக்சவினுடைய அரசியல் எதிர்காலம் சம்பந்தமான சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு என்ற மாதிரியும் ஒரு அரசியல் கொசிப் மாதிரி ஒரு ஊடகத்துல ஒரு விஷயம் பேசப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குறதுக்கான அடுத்த கட்ட முயற்சிகள், தங்களுடைய அரசியல் பயணம் சம்பந்தமான சில விஷயங்களை வந்து டலஸ் அழகப்பெருமவோட கதைச்சிருக்கிறாராம். தங்கள்கிட்ட இருந்து பிரிஞ்சு போன தரப்புகளை எல்லாம் சேர்த்து ஒரு பலமான அணியா, இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிரான அணியா கட்டி எழுப்புறதுக்கான முயற்சின்ற அடிப்படையில சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு என்ற மாதிரியும் அந்த செய்தியில வந்து குறிப்பிடப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. எல்லாரும் ஒற்றுமையா சேர்ந்து செயற்படுவாங்களா, என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.